Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
Welcome. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா அமிர்தா ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா schools, colleges, main road, bus stop எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு மெட்டல் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க எம்எஸ்ல. அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு தாங்க. இது வந்து 850 square feet, 858 square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி நல்ல ஒரு ஸ்பீஷியஸான கார் பார்க்கிங் தான். ஒரு எலிவேஷன் டைல் வந்து அழகாக சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கே ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. இது வந்து ஒரு கார் பார்க்கிங் தான். ஒரு சின்ன கார் நிறுத்தலாம், ப்ளஸ் வந்து பைக் நிறைய ஒரு 4-5 பைக் கூட நிறுத்தலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். மேலே வந்து ஸ்பாட் லைட் வச்சு ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி நல்லா அழகான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் கலரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீக் டோரில் ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஹால் தாங்க. ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் வந்து அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே சின்ன வராண்டா மாதிரி இருக்குது. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குது. இன்டீரியர் உங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் பண்ணி கொடுத்துறதோட சேர்த்து தான் உங்களுக்கு வந்து 68 சொல்கிறாங்க. கொஞ்சம் ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இது ஒரு பெட்ரூமு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இது அட்டாச் டாய்லெட்டுங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குங்க. நல்ல ஒரு எலிகன் டிசைனில் எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு இந்தியன் கிளாஸெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட வியூ காட்டுறேன். இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் அழகாகவே இருக்குது. ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறது நல்லா இருக்குது. ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் அழகாக இருக்குங்க.
ஸோ உள்ளே என்ட்ரானோன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் கிச்சனுங்க. அதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து இன்டீரியர் பண்ணி தருவாங்க. இப்போதைக்கு இன்டீரியர் பண்ணாமல் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விண்டோ கொடுத்துருக்காங்க, பெரிய விண்டோ. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. செட்பேக்குக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இந்த சைடில் செட்பேக் வழியும் இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.